வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். எனக்கு இது நடக்கணும் என்னோட லைஃப்ல, என்ன பண்ணால் அது நடக்கும்? எனக்கு சக்ஸஸ் வேணும், நிறைய பணம் வேணும், என்னென்னவோ வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்? வெறும் 8 8 ஸ்டெப். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா சத்தியமாக நீங்கள் நினைச்சது நடக்கும். முதல் விஷயம், உங்களுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? தெளிவாக இருக்கீங்களா? ரெண்டாவது, அதை எழுதுங்க. முதல்ல எனக்கு என்ன வேணும் அதை நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன், ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, அதற்கான ஒரு பிளானை நம்ம கிரியேட் பண்ண போறோம். சரியா? என்ன பண்ணா இதெல்லாம் நடக்கும். நாலாவது, இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா எனக்கு இந்தந்த திறமைகள் வேணும், இந்த ஸ்கில்ஸ் வேணும், நாலேஜ் வேணும், அதெல்லாம் நான் கத்துக்கணும். அஞ்சாவது, இதை நான் டிசிப்ளினா பண்ணணும், ஒழுங்கினத்தோட பண்ணணும். அடுத்தது ஆறாவது விஷயம், ஃபோக்கஸா பண்ணணும். ஸ்டீவ் ஜாப் சொல்ற மாதிரி ஸ்டே ஃபோக்கஸ் ஸ்டே ஃபுலிஷ். முட்டாள்தனமா ஒரு விஷயத்தை நம்பு, ஆனா ஜெயிச்சிருவ. ஃபோக்கஸா இரு. அந்த ஃபோக்கஸ் எப்படி இருக்கணுமா? லேசர் ஃபோக்கஸா இருக்கணும். லேசர்னா என்ன? அந்த கற்றை, அந்த ஒளிக்கற்றை படும்போது எல்லாமே துண்டு துண்டாகும், துண்டிக்கப்படும், அடி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும், பத்தி எரியும். அந்த மாதிரி ஒரு லேசர் ஃபோக்கஸோட இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். ஏழாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? இதை அச்சீவ் பண்றதுக்காக ஒவ்வொரு நாளும் உயிரை கொடுத்து போராடணும். வாழ்க்கையில கடன்பட்டு கஷ்டப்பட்டு சாவறதை விட ஜெயிக்கிறதுக்காக கஷ்டப்படலாம், தப்பே கிடையாது. சாவற மாதிரி கஷ்டப்படணும். லாஸ்ட் ஒன்று, இந்த 7 பாயிண்ட்டையும் ரிப்பீட் பண்ணீங்கன்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியன் டாப்.